ஹலோ மக்களே, டாடா IPL 2026க்கு முன்னாடி மினி ஏலம் டிசம்பர் மாதம் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு அணிகளும் 5 வீரர்களை மட்டுமே தக்க வைக்க முடியும். ஏலத்துக்கு முன்னாடி அணிகள் வீரர்களை பேரம் பேசி தக்க வச்சுக்கலாம். 2025 சீசனில் சிறப்பாக செயல்பட்ட அனுபவம் வாய்ந்த மற்றும் இளம் வீரர்களுக்கு அதிக தேவை இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு வீரர்களை அதிக விலைக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு. ஏலத்துக்கு அப்புறம் அணிகள் தங்கள் அணிகளில் மாற்றங்களை செய்ய மேலும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். அப்படி வழங்கப்படுற வாய்ப்புகளில் அணிகள் ட்ரேட் மூலமாக வீரர்களை மாற்றிக்க ஒரு சான்ஸ் தரப்படும். அந்த மாதிரி எந்த அணிகள் யாரை ட்ரேட் மூலமாக மாற்றிக்க போகிறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருக்க சஞ்சு சாம்சனை ட்ரேட் மூலமாக சிஎஸ்கே வாங்கிக்கிட்டு சிஎஸ்கேல இருக்க ஜடேஜாவை ஆர்ஆர் கிட்ட கொடுக்க போகிறாங்க. சிஎஸ்கே டீமை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சனை எப்படியாவது வாங்கிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு பெஸ்ட் ஓப்பனராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு விக்கெட் கீப்பராகவும் சிஎஸ்கே டீமை கரெக்டாக வழிநடத்தக்கூடிய ஒரு கேப்டனாகவும் சஞ்சு சாம்சன் இருப்பார். அதே மாதிரி ஆர்ஆருக்கு ஒரு ஆல்ரவுண்டர் தேவை. அதனால் அவங்க ஜடேஜாவை ட்ரேட் மூலமாக வாங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து டெல்லி கேபிட்டல்ஸில் இருக்க kl rahul ஐ கேகேஆர் அணி ட்ரேட் மூலமாக வாங்கிட்டு கேகேஆரில் இருக்க வெங்கடேஷ் ஐயரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கிட்ட கொடுக்க போகிறாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு ஓப்பனிங்கில் விளையாட ஒரு நல்ல ஆள் தேவை. kl rahul ஐ வாங்கினா அவர் ஓப்பனராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல விக்கெட் கீப்பராகவும் இருப்பார். அவருக்கு கேப்டன் பதவியும் தரப்படலாம். அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஒரு ஆல்ரவுண்டர் தேவை. வெங்கடேஷ் ஐயர் அதுக்கு சிறந்த ஆளாக இருப்பார். போன ஐபிஎல்ல அவர் சரியாக விளையாடலைன்னு கேகேஆர் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியில் இருக்க நிக்கோலஸ் பூரன் அவர்களை எஸ்ஆர்ஹெச் கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்க ஹென்ரி கிளாசனை எல்எஸ்ஜி அணி ட்ரேட் மூலமாக வாங்க போகிறாங்க. ஹென்ரி கிளாசன் அதிரடியாக ஆடக்கூடியவர். அவர் பேட்டிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். லக்னோ அணிக்கு அதிரடி ஆட்டக்காரர் தேவை. அதனால் இந்த தேர்வு சரியாக இருக்கும். எஸ்ஆர்ஹெச் அணிக்கு நிக்கோலஸ் பூரனை கொடுத்தா அவர் ஆட்டம் இன்னும் அதிரடியாக இருக்கும். இவர் போன ஐபிஎல்ல செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணார். அதனால் எஸ்ஆர்ஹெச் அணி இந்த அதிரடி பிளேயரை வாங்க பிளான் பண்ணுறாங்க. அடுத்ததாக கேகேஆர் அணியில் இருக்க ரசலை ஆர்சிபி அணி வாங்கிக்கிட்டு ஆர்சிபியில் இருக்க ரொமாரியோ ஷெஃபர்டை கேகேஆர் டீம் கிட்ட கொடுக்க போகிறாங்க. ரசலோட பவுலிங் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் ஆர்சிபி வர டார்கெட் பண்ணுறாங்க. ஆர்சிபிக்கு ஒரு புது ஃபாஸ்ட் பவுலர் தேவை. அவங்க டீமில் ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஆள் கம்மியாக இருக்காங்க. அதனால் அவங்க ரசலை டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரொமாரியோ ஷெஃபர்டை கேகேஆர் வாங்க காரணம் அவர் ஒரு ஆல்ரவுண்டராக இருப்பார். கேகேஆருக்கு இவர் ரொம்ப உதவியாக இருப்பார். மொத்தத்தில் கேகேஆர் டீம் நிறைய பிளானோட இருக்காங்க. அணியை எப்படியாவது மேம்படுத்தணும்னு யோசிக்கிறாங்க. அடுத்த ஐபிஎல்ல ஜெயிக்க எல்லா டீமும் நிறைய மாற்றங்களை செஞ்சுட்ருக்காங்க. இது எந்த அளவுக்கு உதவும்னு நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.